வாங்க போலாம்.
ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன இன்னும் முடியலையா? ஏமா கொஞ்சம் வேகமா தான் நடையாமா. 4 குடம் தண்ணிக்கு 4 நாளா சரியா போச்சு. கவனிக்கிறது காலைலன்னா இப்படிலாம் சரிங்க. ரெண்டு பேரும் என்ன?
என்னாச்சுங்கம்மா? அம்மா நீங்க உண்டாயிருக்கீங்கம்மா. வாங்க பெரியம்மா கிட்ட சொல்வோம்.
இந்த விஷயம் வேற யாருக்கும் சொல்லக்கூடாது. முத முதல்ல என் புருஷனுக்கு நானே சொல்லணும். அத்தை அத்தை எங்க அத்தை?
யாருமா?
அவர் எங்க?
குதிரை சந்தைக்கு போயிருக்கான்.
இத்தனை நாள் இருக்கும்போது அவருக்கு சந்திக்க போறாரு?
புருஷன் மேல கருஷணத்தை பாரு. இது வருஷத்துல ஒரு நாள் கூட்டுற சந்தை. இன்னைக்கு ஊர் பெரிய மனுஷங்க எல்லாம் அங்கதான் இருப்பாங்க.
இல்லைங்க, என்ன வேணும்?
ரெண்டு புரோட்டாவும் கொஞ்சம் குருமா வேணும். ஏண்டா பால் டப்பா தலையா, குதிரை சந்தையில வந்து என்ன வேணும்னு கேக்குறியாடா? குதிரை யாரு ஒண்ணுதான் பின்ன நீ எதுக்கு வந்த?
இல்லைங்க. சந்தையில சாணி பொறுக்க வந்தங்க.
கோமணம் கட்டி சாணி பொறுக்க வந்த நாய் ஓனராக உட்கார்ந்திருக்கியா? ஓடுறா.
வெட்டு குத்துங்கிறதே இவனுக்கு தொழிலா போச்சு.
ரத்தத்தை பாக்கலன்னா இவனுங்களுக்கு தூக்கமே வராதே.
இந்த ரெண்டு சாராய வியாபாரியினால 7-8 வருஷமா எத்தனை பொம்பளைங்க தாலி இறங்கி இருக்கு, இன்னும் புத்தி இல்லாம இருக்கானுங்களே.
சாராயத்துல லட்ச லட்சமா பணம் கொட்டுது, அந்த திமிர்ல இப்படி ஆட்டம் போடுறானுங்க.
வேண்டாம்மா வசந்தா, போகாதேம்மா, சொன்னா கேளு. வசந்தா நில்லம்மா, வசந்தா.
என்னம்மா?
போதும், உங்க வேஷம் எல்லாம் போதும். மனசுல இருந்து உடம்பு வரைக்கும் நான் எதையுமே உங்ககிட்ட மறைச்சதில்ல சாமி. ஆனா நீங்க எல்லாரும் சேர்ந்து எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து மறைச்சிட்டீங்க.
இல்ல, நீ என்ன தப்பா புரிஞ்சு.
ஆமா, இது நாள் வரைக்கும் நான் உங்களை தப்பாதான் புரிஞ்சுக்கிட்டேன்.
இல்லம்மா, உங்ககிட்ட போக போக சொல்லிக்கலாமே தான்.
பேசாதீங்க நீங்க. நீங்கெல்லாம் ஒரு பொம்பளைக்கு லட்சணம். விவசாயம் விவசாயம்னு வாய் கூசாம சொன்னீங்கல்ல, மனுஷனை வெட்டுற அருவாள் எல்லாம் வச்சு என்னைய சாமி கும்பிட வச்சுட்டீங்களே. என்னை விட்டு இங்க நான் போறேன்.
ஏமா, வீட்டை விட்டு போறதாவே முடிவு பண்ணிட்டியா?
இந்த உலகத்தை விட்டே போயிருப்பேன். ஆனா என் வயசுல ஒண்ணு வளர்ந்துகிட்டு இருக்கு. அதுக்காக தான் இந்த வீட்டை விட்டு போறேன்.
நீ உள்ள வா.
கையெடுங்க.
என்னம்மா இது, இந்த நேரத்துல போய் சண்டை போட்டுக்கிட்டு?
என் குழந்தை இந்த ரத்த வாடையில பிறக்க வேண்டாம். நான் போறேன். சொல்லாம போனா தேடி வந்துருவீங்க, அதான் சொல்லிட்டு போறேன். என்ன தேடி வராதீங்க. அப்படி வந்தீங்கன்னா சாகிறது நான் மட்டும் இல்ல, என் வயித்துல வளர்ற உங்க குழந்தையும் தான்.
அம்மா வசந்தா!
மா,
பெரியப்பா.
வாமா, இது யாருமா?
என் ஃப்ரெண்டு அமுதா.
ஒரு 50 ஆளை கூப்பிடுங்க.
சரிங்க.
போதுங்களா?
போதுங்க.
கூட்டிட்டு போய் என்ன இருந்தாலும். ஐயோ, குட்டி பயப்படுத்திச்சு. அடா, யாரம்மா இது?
என் ஃப்ரெண்டு தாத்தா.
அப்படியா? உன் பேர் என்னம்மா?
அமுதா.
உங்க அப்பா என்ன பண்றாரு?
தாத்தா, அவங்க அப்பா பத்தி மட்டும் கேட்காதீங்க. கேட்டா அவங்க அப்பா ஒரு கொலைகாரன், அயோக்கியன்னு கத்தும்.
நம்மளோட சேர்ந்தவனாட்டம் இருக்கு. சரிம்மா, ரெண்டு பேரும் அம்மா கிட்ட போய் ஏதாவது சாப்பிட்டு விளையாடிட்டீங்க.
டிஷு.
ஒரு நிமிஷம்.
ஏ எப்படி இருக்க? என் மேல இன்னும் கோவம் போகலையா?
நீங்க மாறுவீங்கன்னு நினைச்சேன், மாறல, மாறவும் மாட்டீங்க. என் குழந்தை வர நேரமாச்சு, தயவு செய்து இங்கிருந்து போயிடுங்க.
இது பாரு, என் குழந்தை என்னை யாரோ நினைச்சிட்டு என்கிட்ட நல்லா பழகிட்டு இருக்கு. அதுக்கு எடுத்துடாத, அது ஒன்றாவது எனக்கு இருக்கட்டும்.
நீங்களா? நான் தான் அந்த குழந்தைக்கு அப்பன்னு சொல்லிட மாட்டீங்களே?
நீ ஏன் உன் வாயால சொல்ற வரைக்கும் நான் சொல்ல மாட்டேன். வர.
சுமதி, பத்திரமா போயிட்டு வரணும்.
டாடா.
டாடா.
அம்மா, அந்த பொண்ணை விட்டுட்டு நீ தனியா தானே வருவேன்?
ஆமா.
துணைக்கு உங்க அம்மாவை கூட்டிட்டு போ.
வாங்க. ஏம்மா, உங்க வீடு எங்க இருக்கு?
எங்க அம்மா கோவில்ல இருப்பாங்க, அங்க கொண்டு போய் விட்டுருங்க.
சரி.
அம்மா.
அட வாமா, ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லியிருந்தா உங்க வீட்டுக்கு தான் வந்திருந்தாளா?
ஆ,
வாங்க, வீட்டுக்கு வந்து ஒரு வாய் காபி சாப்பிட்டு போலாம்.
இல்ல பரவாயில்லைங்க. நீங்க உங்க வீட்டுக்காரரோட
இந்த சாமி ரொம்ப சக்தி உள்ளதுங்க, வாங்க சாமி கும்பிடலாம்.
உங்க வீட்டுக்காரர்
ஏமா, முத தடவை கேட்டப்பவே பேச்ச மாத்தினேனே, அப்பவே தெரிஞ்சுக்க வேணாம். எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் ஒத்து வரல, பிரிஞ்சிட்டோம். போதுமா? வாடி.
நான் ஊட்டி விடுறேன். ஆ, உனக்கும் தான். ம். ஏம்மா, டிவில ராமாயணம் பாப்பியா?
பாப்பேன்.
ராமர் ரொம்ப கெட்டவர் தானே?
சாமி நல்லவர்.
சாமினா வெளில எடுத்துட்டு எத்தனை பேரை கொலை பண்றாரு அப்படின்னா அவரும் கெட்டவர் தானே?
கெட்டவங்கள தானே சாவடிக்கிறாரு, அவர் நல்லவர் தான்.
அந்த மாதிரி உங்க அப்பாவும் தப்பு செஞ்சவங்களை தண்டிச்சா அவரும் நல்லவர் தானே?
சுமதி,
அப்பா.
வா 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 வா.
இந்த மாதிரி கொஞ்சம் விளையாடுறதுக்கு உங்க அப்பா வேண்டாமா?